நட்சத்திரம், ராசி, லக்னம், தசாபுக்தி எல்லாம் சேர்த்து கூட்டு ஒரு முயற்சி தான் ஜாதகம்ன்றது. அந்த ஜாதகத்தில் எது உங்களுக்கு வலிமையான கிரகம், எது பலமிழந்திருக்கு, எதை கூடுதல் பலத்தினா நான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து தான் அந்த கல் போடுற விஷயத்துலையும் கலர் பயன்படுத்துகிற விஷயத்துலையும் நீங்கள் ஆய்வு பண்ணி தான் போடணும். ஏன்னா ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு உண்மையிலே அன்றைக்கி நன்மை தராத இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அது சார்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது அது வந்து வேறு மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் பார்த்துட்டு இந்த நவரத்ன கல்லாக இருந்தாலும் சரி, இந்த நிறங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களையும் ஆய்வு பண்ணி தான் பயன்படுத்தணும். இப்போ உண்மையில பையன் படிக்கிறான், அவனுக்கு தனி ரூமு நீங்கள் ஒதுக்கி வச்சிட்டீங்க. கல்வி சார்ந்த விஷயத்துக்கு அவனுடைய கிரகநிலை எப்படி இருக்குது, அது சார்ந்த விஷயம் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவன் ரூமை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அவனுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். கண்டிப்பாக ஆய்வு பண்ணணும். நிறம் அப்படின்றது ஒரு சப்போர்ட், கல்லுன்றது ஒரு சப்போர்ட், ருத்ராட்சன்றது ஒரு சப்போர்ட், கயிறு கட்டுறது ஒரு சப்போர்ட், நம்ம செய்யக்கூடிய உடை முடை மற்ற எல்லாமே சப்போர்ட். அடிஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லணும் இல்லையா, அந்த அடிஷனல் குவாலிஃபிகேஷன் விஷயம் தான் அது. இதுவே பிரதானம் கிடையாது. எனக்கு இப்போ கருப்பு தான் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் அந்த கருப்புனாலேயே உங்களுக்கு உயர்வு கிடைச்சிச்சு அப்படின்ற பிம்பத்தை தயவு செஞ்சு ஏற்படுத்திக்காதீங்க.
அந்த ரெட் கலருக்கும் பணவரவுக்கும் ஏதாவது அப்படி சம்
இல்லை, அது செவ்வாய் காரகத்துவம் பெற்றது. நீங்கள் பணம் சொன்னால் பச்சை தான். பணவரவு நல்ல வைப்ரேஷனத்தில் இருக்கணும்னா பச்சை கலருக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைன்றது உண்டு.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். பணத்திற்கும் நிறத்திற்குமான பிணைப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக palaru swamigal அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
பொதுவாக இந்த கலர்ஸ் இதை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு ஒரு பூரிப்பு இருக்கும். இதில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் அப்படின்னு நிறைய பார்க்கப்படுது. அது ஜோதிடத்தில் நம்பப்படுது. ஜோதிடத்தில் கலர்ஸுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கா?
அதிர்ஷ்டம்ன்றதை விடுங்க, அது எப்போ வேணா யார் வேணா வரும். நிறத்துக்கு சம்பந்தம் கண்டிப்பாக உண்டு. இப்போ ஒவ்வொரு நவகிரகத்துக்கு ஒரு கலரில் தானே வஸ்திரம் வச்சு படைக்கிறோம். நிறத்துக்கு ஆன்மீகத்தில் நெருங்கிய தொடர்பு உண்டு, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு கிரகத்தினுடைய காரகத்தன்மை உண்டு, அவனுடைய தன்மை உண்டு. அதை பயன்படுத்தும் போது அதுக்கான விளைவுகள் நம்ம சந்தித்து தான் தீரணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, நிறத்துக்கு முக்கியமான பங்களிப்பு உண்டு. அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும். நவகிரகத்தை நம்ம அதை வச்சு படைக்கிறோம், இறைவனுக்கு படைக்கிறோம்ல. இப்போ குருவுக்குன்னா நம்ம மஞ்சளை பயன்படுத்துகிறோம், புதனுக்குன்னா ஒரு சில அப்படின்னு சொல்கிறது ஒரு கேட்டகரி இருக்குது. எல்லாத்துக்குமே சந்திரன்னா ஒன்று, சூரியன்னா ஒன்று, புதன்னா ஒன்று, செவ்வாய்னா ஒன்றுன்னு நிறத்துக்கு முக்கியமான பங்களிப்பு ஜோதிட ரீதியாக உண்டு. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஏன்னா இப்போ நம்ம இந்த ராசி பலன்கள் இதெல்லாம் நம்ம டிவியில் பார்க்குறப்ப சிம்ம ராசி நேயர்களே இன்னைக்கு உங்களுக்கு கருப்பு கலர் இதமான கலர் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்படி ராசிகளுக்கு கலர் இருக்கா?
இல்லை, ராசின்றது எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிறக்கும்போது உங்களுக்கு ஒரு ராசி இருந்திருக்குன்னு வச்சுக்கங்களேன், அது மாறுபடும், அது வேறு விஷயம். நீங்கள் இதில் எல்லாமே மிங்கிள் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம். இப்போது ஜாதக ரீதியாக உள்ளே போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில கிரகம் ஆளுமையான கிரகம்லாம் இருக்கும், அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். நீங்கள் ராசிக்கு பொதுவாக பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா அது வந்து அடிக்கடிக்கு மாறக்கூடிய விஷயம். சந்திரன் தான் விரைவாக மாறக்கூடிய விஷயம். அவரை நீங்கள் கணக்கு கணிச்சு போட்டு பார்க்குறது சரியில்லை.
ம்.
ஆனால் உங்களுக்கான ஆளுமையான கிரகம் எதுன்னு உங்கள் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். எது உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்குது, எது ப்ளஸில் இருக்குது, எது மைனஸில் இருக்குது, எது இப்போ ஆக்டிவேஷன் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அப்போ அது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது, அந்த கலரை பயன்படுத்தும் போது, அது சார்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு கூடுதல் பலம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் ஆனால் உங்களோட சுய ஜாதகத்தை அதை ஆய்வு பண்ணி பார்க்கணும்.
ஓகே. அப்போ கிரகம் சார்ந்து அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் இந்தந்த கலர் அதிர்ஷ்ட கலர் அப்படின்னு இருக்கும்.
அது பொது, அது பொது இருபத்தி ஏழு நட்சத்திரம் பிறந்தவருக்கும் இந்த இந்த தன்மையோடு தான் நீங்கள் இருந்துப்பீங்கன்னு சொல்லிட்டு நேதி அதை வந்து யாரும் மாற்ற முடியாது.
ம். ம்.
அது பிறக்கும் காலகட்டத்தில் நீங்கள் அதான் திரும்ப சொல்கிறேன்னே, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஜாதகம். நட்சத்திரம், ராசி, லக்னம், தசாபுக்தி எல்லாம் சேர்த்து கூட்டு ஒரு முயற்சி தான் ஜாதகம்ன்றது.
ம்.
அந்த ஜாதகத்தில் எது உங்களுக்கு வலிமையான கிரகம், எது பலமிழந்திருக்கு, எதை கூடுதல் பலத்தினா நான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்து தான் அந்த கல் போடுற விஷயத்துலையும் கலர் பயன்படுத்துகிற விஷயத்துலையும் நீங்கள் ஆய்வு பண்ணி தான் போடணும்.
ம்.
ஏன்னா ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு உண்மையிலே அன்றைக்கி நன்மை தராது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அது சார்ந்த பொருட்களை பயன்படுத்தும் போது அது வந்து வேறு மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் உண்மையில். ஆனால் கொஞ்சம் ஆய்வு பண்ணி கொஞ்சம் பார்த்துட்டு இந்த நவரத்ன கல்லாக இருந்தாலும் சரி, இந்த நிறங்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்களையும் ஆய்வு பண்ணி தான் பயன்படுத்தணும். பொத்தாம் பொதுவாக நான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொல்லிட்டு அது கல் இந்த விஷயத்துலையும் கலர் விஷயத்துலையும் பெரும்பான்மையான விஷயம். வழக்கமாக நம்ம ஒரு கலரை போட்டுன்னு போவோம், அது விஷயம் இல்லை. ஆனால் இதுக்காக நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி எடுக்கும்போது ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும்.
ஓகே. இப்போ நம்ம இருக்கிற ஒரு வீடு, அந்த வீட்டோட கலர்ஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது கூட வந்து ஜாதகம் அ அந்த கிரகம் சார்ந்த கலர் அமைப்புல இருக்கணுமா? இல்ல பொதுவாவே வீடு அப்படின்னா இந்த கலர்ஸ்ல எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா?
இல்லை இல்லை நீங்கள் அது வாஸ்து பெரிய டாபிக். ஆனால் உண்மையிலே உண்டு. படுக்கறைக்குன்னா அது ஒரு கலர் சுபிச்சு தரும், வரவேற்பறைன்னா அது ஒரு கலர் சுபிச்சு தரும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் கலர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உண்டு. அதான் சொன்னாங்களே, சொல்லுவாங்க எண்ணங்களும் வண்ணங்களும் சொல்லுவாங்க. எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு வண்ணத்தில் இருக்கும். நீங்கள் அந்த அந்த இடத்த பார்க்கும்போது இந்த கலரை பயன்படுத்தலாம்னு தெரியும் போது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இவங்க எதுக்காக இதை பயன்படுத்த போகிறாங்கன்னு புரிஞ்சிக்க முடியும். ஆனால் வீட்டு அமைப்புக்கு நிச்சயமாக கலர் சென்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. முன்ன ஒரு காலத்தில் இந்த பெயிண்டிங் விஷயம்லாம் ரொம்ப செலவு அதிகமாக இருந்தது. இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வால்பேப்பர் வாங்கி அழகாக ஒட்டிடலாம், செஞ்சிடலாம், ரொம்ப எளிமையாயிடுச்சு. ஆனால் ஒரு முறை ஆய்வு பண்ணி பண்ணுங்க. பொதுவான விதி ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை செய்யலாம். அதை தாண்டி இப்போ நீங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்குங்க, குடும்பத் தலைவர் நீங்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த குடும்பத் தலைவர் சார்ந்த விஷயத்துக்கு அங்கே பெரும்பான்மையான விஷயத்தை வைக்கலாம். இல்லை இப்போ இந்த பெண்கள் வீட்டில் ஆளுமையாக இருக்காங்க, உண்மையிலே பெண்கள் வேலைக்கு போல வீட்டிலேருந்து நமக்காகவே எல்லாம் உழைக்கிறாங்கன்னா அவங்க சார்ந்த விஷயத்தில் அவங்க அவங்களுடைய சமையல் ரூமில் என்ன வைக்கலாம், பெட்ரூமில் என்ன வைக்கலாம், எந்த மாதிரி கலர் பயன்படுத்தலாம் அப்படின்னு அவங்க ஜாதக ரீதியாகவே பயன்படுத்தும் போது அது ஒரு கூடுதல் பலமாக மாறிடும். இப்போ உண்மையில பையன் படிக்கிறான், அவனுக்கு தனி ரூமு நீங்கள் ஒதுக்கி வச்சிட்டீங்க. கல்வி சார்ந்த விஷயத்துக்கு அவனுடைய கிரகநிலை எப்படி இருக்குது, அது சார்ந்த விஷயம் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் அவன் ரூமை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அவனுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். கண்டிப்பாக ஆய்வு பண்ணணும்.
அப்ப அதான் கல்வி சார்ந்து அப்படிங்கிறப்ப இதுக்குன்னு ஒரு பர்ட்டிகுலர் கலர்ஸ் கிடையாது. ஆனா ஜாதக அமைப்புப்படி இருக்கு அப்படி.
ஆமாம், அப்போ அந்த அந்த கிரகத்துக்கு அவர் கல்வி சார்ந்த ஒரு கிரகம் இயங்கும்ல.
ம். ஆனா பொதுவா கல்வி சார்ந்து இந்த இடத்துல இந்த மாரியான ஒரு கலர்ஸ் இருந்துச்சுனாக்கா, படிப்பு நல்லா வரும்.
இல்லை, பொதுவாகவே நீங்கள் வந்து பச்சையை பயன்படுத்தலாம்.
ம்.
ஒரு மென்மையான தன்மை உண்டு, ஒரு ஆளுமையான உண்டு. பச்சைக்கும் மஞ்சளுக்கும் விதிவிலக்கு.
ரெண்டு பேருமே வாழ்க்கைக்கு எல்லா இடத்துலையும் சம்மந்தப்படுவாங்க. எந்த பக்கம் போனாலும் இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்படுவாங்க. அதனால் வந்து மஞ்சளுக்கும் பச்சையும் நீங்கள் விதிவிலக்கு நீங்கள் எல்லா இடத்துலையும் பயன்படுத்துங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் முடியாது. ரெண்டுத்துக்குமே ரொம்ப அபரிதமான சக்தி உண்டு. அதை தாண்டி உங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும். எங்கே எங்கள் எல்லா எப்படி நீங்கள் சுற்றி போனாலும் பொது விஷயம் ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு விஷயம் இயங்கும், தனியாக ரூல் வந்து இயங்கும்.
ம்.
அதில் எது ப்ளஸ் மைனஸும் கண்டுபிடிக்கணும். நம்ம அதுதான் சொல்கிறோம். ஐயா யார் எப்படி போனாலும் வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு வருஷத்துக்கு முறையும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ரிவ்யூ பண்ணி பார்த்துங்க. அதில் இருக்கிற ப்ளஸ் மைனஸை பார்த்துங்க சொல்கிறது காரணம் என்னென்னா, ஆயிரம் தான் பொதுவாக நம்ம போன இயங்கினாலும் கூட நமக்குன்னு ஒரு பாதை இருக்கும், நமக்குன்னு ஒரு நேரங்காலக்கும் இருக்கும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது தான் அந்த பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். ஆனால் அதை பார்த்து ஜாதகத்தை பார்த்து ஆய்வு பண்ணி கலரையும் கல்லையும் முடிவு பண்ணுங்க.
ஆனா நண்பர்கள் வட்டாரத்துல நிறைய ஒரு கேள்வி என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த வாகனங்கள் வாங்குறதுல அந்த கலர்ஸ் பார்க்கறது, எனக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய கலரா அது அப்படின்ட்டு. வாகனங்கள் அப்படிங்கிறப்பயே ஒரு கம்பெனியில் போகிறதே மொத்தமே நாலு கலரோ அஞ்சு கலரோ தான் போடுவாங்க.
ஆமாம், அதிகபட்சம் அவ்வளோதான்.
இந்த மாடலில் பர்டிகுலராக இந்த கலரில் தான் ஒரு பிளாக்ல தான் வந்து ஒரு பல்சர் பைக் இறங்குது அப்படின்னா, எனக்கு பல்சர் பைக் பிடிக்கும், நான் வாங்கணும், ஆனால் பிளாக் தான் இருக்குது அப்படின்னா எனக்கு இந்த மாதிரியான கலர் அமைப்பில் செட் ஆகாமல் போயிடுமா அப்படின்னு அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா?
இல்லை, நீங்கள் இன்னொன்று சொல்ல பார்த்து ஏன் அவர் நாலு கலர் மட்டுமே அவங்க சூஸ் பண்ணுறாங்க? என்ன காரணமாக இருக்கும்?
பொதுவான கலர்களாக இருக்கும்.
பொது கலர்லாம் கிடையாது. அவங்க ஜாதகத்தை இதை உகந்தது போடுறாங்க. அவன் பிஸ்னஸ் நல்லா இருந்தால் நம்ம ட்ரை பண்ணுவோம், அதுதான் முதலீடு பண்ணுவோம். நமக்கு அவங்க சாதகமாக ஒரு சில பொருட்களை கொடுத்தாலும் அவங்களுக்கு இதில் பெனிஃபிட் வேணுமா இல்லையா? அப்போ அவங்க சார்ந்த விஷயத்துல தான் அவங்க ஆய்வு பண்ணியிருப்பாங்க. ஒரு பத்து பேர் பாட்டு இருக்காங்க சின்ன கம்பெனியில், இந்த பத்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணி இதில் மெஜாரிட்டி எது வச்சா நல்லாயிருக்கும், எது வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய நிறுவனமாக நிறுவனமாக இருந்தாலும் ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அவங்க இயங்குவாங்க. வெளித்தோற்றத்துக்கு நீங்கள் இப்படி எப்படின்னு பேசினாலும் கூட உண்மை ஜாதகம் மட்டும்தான் அவங்களை இயக்கும். அவங்களுக்கான லாபம் தரக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்து அதில் தான் முன்னிலைப்படுத்துவாங்க. மக்களையும் பார்ப்பாங்க, நமக்கான விஷயத்தையும் பார்ப்பாங்க, அவங்களுக்கான விஷயத்தையும் பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த கலர் விஷயத்தில் எனக்கு வண்டி இந்த கலர் தான் ஓடணும்னு அதிகமாக இம்பார்ட்டன்ட்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்கள் கிரக நிலை நீங்கள் எப்படி போகுதுன்னு தெரியாது. நீங்கள் பிறக்கும் போதே ஒரு கலர் உங்களுக்கு உகந்தால் தான் கடைசி வரைக்கும் அதே கலர் தான் உங்களுக்கு நிற்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் இதிலெல்லாம் ரொம்ப போய் ஆய்வு பண்ணாதீங்க. இந்த நிலையை நீங்கள் இறைநிலை சிந்தி சிந்தி சிந்திச்சு அப்படி பயன்படுத்துங்க. இந்த நிறம் இருந்தால் மட்டும்தான் எனக்கு எல்லாம் வேலை செய்யும்னு சொன்னால் அது சாத்தியம் கிடையாதுல்ல. அப்போ அந்த நிறத்தை ஃபுல்லாக நான் பயன்படுத்தினா ஜெயிச்ச முடியுமா? நிறம் அப்படின்றது ஒரு சப்போர்ட், கல்லுன்றது ஒரு சப்போர்ட், ருத்ராட்சன்றது ஒரு சப்போர்ட், கயிறு கட்டுறது ஒரு சப்போர்ட், நம்ம செய்யக்கூடிய உடை முடை மற்ற எல்லாமே சப்போர்ட். அடிஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லணும் இல்லையா? அந்த அடிஷனல் குவாலிஃபிகேஷன் விஷயம் தான் அது. இதுவே பிரதானம் கிடையாது. ஆனால் இந்த வண்டி கலர் எனக்கு இப்படி தான் இருந்தால் தான் எனக்கு சுபிட்சமாக இருக்குன்றதெல்லாம் தயவு செஞ்சு மக்கள் அப்படி நினைக்காதீங்க. அதை தாண்டி பல விஷயம் இருக்குது. தேவை அப்படி உண்மையிலே எனக்கு இப்போ கருப்பு தான் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு சொன்னால் வாங்கி பயன்படுத்துங்க. ஆனால் அந்த கருப்புனாலேயே உங்களுக்கு உயர்வு கிடைச்சிச்சு அப்படின்ற பிம்பத்தை தயவு செஞ்சு ஏற்படுத்திக்காதீங்க.
அது மாதிரி சில ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கணும் அப்படின்னா கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். பொதுவாகவே இந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு இப்படி போகணும் அப்படின்னா மஞ்சள்.
மஞ்சள் தான், மஞ்சள் தான்.
ம்.
நீங்கள் எங்கே எப்படி வேணால் பயன்படுத்துங்க.
இப்போ உடையை அணிந்துட்டு போகிற ஒரு இன்டர்வியூ போகிறோம், அந்த இடத்துல எனக்கு ஏதாவது கிளாமரான.
போங்க, ஒரு மஞ்சள் கலர் பேனா எடுத்துன்னு போங்க, மஞ்சள் கலர் கர்ச்சீப் பயன்படுத்துங்க.
ம்.
நீங்கள் மஞ்சள் கலர் ட்ரெஸ் என்ன போட்டு போன சொல்லவில்லையே. ஒரு மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் சந்தனம் வச்சுக்கோங்க, சந்தனம் மஞ்சள் கலர் தானே வச்சுக்கோங்க, வாட்சி சந்தன கலர் கட்டுங்க, ஃபைல் அந்த கலரில் எடுத்துன்னு போங்க. உங்களை யார் வேணாம்னு சொன்னால் நீட்டாக ட்ரெஸ்ஸு லைட் மஞ்சள் கலர்லேயே வருது, டக் பண்ணி ஈஸியாக போகலாமே. பயன்படுத்துகிற விதம் நீங்கள் பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கான சொல்யூஷன் இருக்குது. அதுக்காக அப்படியே முழுசாக மஞ்சள் கலர்னா முழுசாகவே நீங்கள் மஞ்சளாக போகணும்னு நம்ம சொல்ல வரல. சின்ன சின்ன விஷயம், பேனாவை பயன்படுத்துங்க, மொபைல் கவர் பயன்படுத்துங்க, டிஸ்பிளேல தட்சிணாமூர்த்தி படத்தை வச்சுக்கங்க, அவரை வணங்கிடுவாங்க, மஞ்சள் கலர் இது வச்சுக்கங்க, பேக்கை சின்னதாக மஞ்சள் கலர் வச்சுக்கங்க. எவ்வளோ விஷயத்தில் நீங்கள் மஞ்சளை பயன்படுத்தணும்னு வச்சுட்டா சின்ன சின்ன விஷயத்துலேயே ஆரம்பிக்கலாம். மருதாணி வச்சுன்னு போங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. நன்மையை தரக்கூடிய விஷயத்துக்கு எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயத்துக்கு என்ன, அது குரு பகவான் தான், மஞ்சள் தான், மஞ்சள் காரகன் தான். அவரை நீங்கள் எந்த நல்ல விஷயத்து எல்லா நல்ல விஷயத்துக்கும் அவரை பயன்படுத்தலாம். உங்கள் சௌகரியம். நீங்கள் ஃபீல் பண்ணாத வரைக்கும், நான் மஞ்சள் கலர் ஸ்வெட்டர் தான் போட்டு போகணும், நான் உண்மையிலே ஃபீல் பண்ணுறேன், தாராளமாக நீங்கள் போட்டுன்னு போகலாம், யாரும் உங்களுக்கு கேட்க போகிறதில்ல. ஆனால் உங்களுக்கு அது உறுத்தக்கூடாது. இங்கே என்னென்னா இறை சார்ந்த விஷயத்தில் மட்டும் நம்பிக்கை தான் அதிகமாக பிரதானமாக இருக்கணும். இப்படி பண்ணால் அப்படி நடந்துற மாதிரி எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடாது. இறைவா நீ சொல்லியிருக்கிற, நான் போட்டுன்னு போகிறேன், உன்னை பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு சங்கடமாக இருந்துச்சு, இன்டர்வியூ போகிறீங்க, IT company இப்போல்லாம் போகும்போதெல்லாம் ஃபுல்லாக அப்படி போட்டுன்னு போக முடியாது. ஒரு மஞ்சள் பேனாவை பயன்படுத்துங்க. உங்களை ஏன் நான் சொல்ல மஞ்சள் பையை பயன்படுத்துங்க, உங்கள் ஃபைலே மஞ்சள் கலர் பயன்படுத்துங்க. நீங்கள் முடிவு பண்ணுற விஷயம் தான் நிச்சயமாக அது பலன் கொடுக்கும். நீங்கள் அதை உண்மையிலே அது அந்த சிந்தனையோட தான் போகிறீங்க. இறைவா எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி தான் போக போகிறீங்க. குரு பார்க்க கோடி நன்மை. முதல்ல நல்ல தன்மை எல்லாமே அது கூட வந்துடும். எவ்வளோதான் உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் இருந்தாலும் இந்த பார்வை ஒன்று பட்டுச்சுன்னா அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதனால தான் பொதுவாகவே நம்ம மஞ்சள் வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். உணவு முறையிலையும் சரி, மற்ற வாழ்க்கை முறையிலையும் சரி, எல்லாத்தையும் பயன்படுத்துவோம். நீங்களே ரெகுலராகவே மஞ்சள் விஷயத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து கிரகநிலை குரு உங்களுக்கு உண்மையிலே நன்மை தரலனாலும் கூட நன்மை அதிகமாக கொடுப்பாரு. அதிகமாக இருந்தால் இன்னும் குரு பார்வை அதிகமாக இருந்தால் இன்னும் நன்மை தான். அதனால் எந்த வகையில் ப்ளஸ் மைனஸ் ஜாதகத்தில் இருந்தாலும் பொதுவான விதி மஞ்சளை தாராளமாக பயன்படுத்துங்க.
அது மாதிரி இந்த பண வரவுக்கு அல்லது தொழில் வளர்ச்சிக்கு அப்படின்ட்டு சில கலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. கல்லாவில் கூட வந்து ரெட் கலர் துணியில் நீங்கள் காசு முடிச்சு போடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த ரெட் கலருக்கும் பண வரவுக்கும் ஏதாவது அப்படி சம்
இல்லை, அது செவ்வாய் காரகத்துவம் பெற்றது. நீங்கள் பணம் சொன்னால் பச்சை தான். பணவரவு நல்ல வைப்ரேஷனத்தில் இருக்கணும்னா பச்சை கலருக்கு அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மைன்றது உண்டு. அது பொது விதி. இது உங்கள் ஜாதக அமைப்பும் அந்த ஜாதக அமைப்பும் அப்படி இல்லை. நீங்கள் ஆஃபீஸில் அது பொதுவாக பச்சையை பயன்படுத்தலாம். பச்சை நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். பச்சை என்பது ஒரு உங்கள் ஒரு மென்மையான தன்மை கொடுக்கும். ஈவு இறக்கிறதுப்பான்னு சொல்லுவோம்ல நம்ம ஒருத்தருக்கு, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவு இருக்க தன்மை கொடுக்கும். அந்த மனிதாபிமான சிந்தனை கொடுக்கும், இரக்கத்தன்மை கொடுக்கும், மனசு லேசாகும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் எண்ணம் வந்தாவே பணம் தன்னால் உங்கள்கிட்ட வந்துடும். முதல்ல அது பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையில் முதன்மை வந்தது பச்சை கலர் தான். நீங்கள் பார்க்கலாம், பெரும்பான்மையான மக்கள் பச்சையை ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்துவாங்க. ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சோ தெரியாமல் பயன்படுத்துவாங்க. விஷயம் தெரிஞ்சோ முழுசாகவே அதை பயன்படுத்துவாங்க.
ம்
அவங்க வீடு தோட்டம், அது தோட்டத்தெல்லாம் சுற்றி எது வச்சுருக்காங்க. நீங்கள் தோட்டம்ன்றது ஆயிரம் தான் அந்த செடி மற்ற விஷயமா இருந்தாலும் என்ன கலர் தான் அதிகமாக இருக்கும்? என்ன கலரில் இருக்கும்?
க்ரீன் தான் மோஸ்ட்லி.
பச்சை கலர் தான் இருக்கும். அது வந்து ஈர்ப்புத்தன்மை கொண்டது. இப்போ அந்த செடிக்குன்னு தனித்தன்மை உண்டு.
அதை தாண்டி பச்சைக்கு இந்த தன்மை மட்டும்தான். அதனால தான் அந்த வீட்டை அந்த காலத்தில் எல்லாமே வீட்டை சுற்றி செடிகளை வச்சாங்க. பச்சை கலர் செடியாக மோஸ்ட்லி இருக்கும். செடிகளை வச்சதுக்கு காரணமே மறைமுகமான விஷயம், டூ இன் ஒன் பர்பஸ். அந்த செடிக்கான தன்மையும் அந்த வீட்டுக்கு வேலை செய்யும், இந்த நிறத்துக்கான தன்மையும் அந்த வீட்டுக்கு வேலை செய்யும். இன்னும் பச்சையை பற்றி நிறைய பேசிட்டு போகலாம். உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம்னா நீங்கள் இந்த பச்சையும் மஞ்சளும் கலந்து பயன்படுத்துங்க. எந்த வகையில பயன்படுத்துங்க. உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய இடர்பாடுகளை அவர் பார்த்துக்குவார். பணம் சார்ந்த விஷயத்தில் புதன் இவருக்கு பச்சை கலர் பார்த்துக்கும். பச்சையை தாராளமாக பயன்படுத்துங்க. பண வரவு கண்டிப்பாக உங்களை மா வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
இப்போ ஜாதகத்துல ஒரு கிரகத்தோட அடிப்படையில வச்சுதான் உங்களுக்கு இந்த கலர்ஸு அதிர்ஷ்டமாக மாறும் அப்படின்னு சொல்றீங்க. ஏஎல்பி லக்னப்படி லக்னம் மாறும் அப்படிங்கிறப்ப பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது அப்படிங்கிறப்போ, இப்போ ஏற்கனவே எனக்கு இந்த நட்சத்திரப்படி எனக்கு இந்த கலர்ஸ் அப்படின்னாக்கா அந்த பத்து வருஷத்துக்கு அப்புறம் அந்த கலர்ஸ் மாறி.
கண்டிப்பாக இல்லை, நம்ம அதுதான் சொல்ல வரோம். ஐயா, உங்களுக்கு லக்னம் வளருது ஐயா, நீங்கள் முன்ன மாதிரியே இருக்காதீங்க. இப்போ இந்த பத்து வயசுல எது ஆக்டிவேஷன் இருக்குன்னு பாருங்கள், எது ப்ளஸ் மைனஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்வியல் அமைச்சிக்கணும். நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், போகாத ஊருக்கு வழி தேடாதீங்க, போகிற ஊர் எது நம்ம வழி காமிக்கிற வாங்க, நீங்களே கற்றுங்கன்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களுடைய விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே கற்றுங்க ஃபஸ்ட்டு. ஆனால் உண்மையை நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பத்து வருஷத்துக்கு நம்மளுக்கு ஆளுமையான கிரகம் எது, நம்மளை யார் இயக்க வைக்க போகிறா, அவர் ப்ளஸ் இருக்காரா மைனஸ் இருக்காரா, அவருடைய காரகத்துவ பொருட்களை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ப்ளஸ் ஆகுமா மைனஸ் ஆகுமா, இதுதான் மெயினாக பார்க்கணும். இப்போ பத்து வருஷத்துக்கு நம்மளை முருகப்பெருமான் தான் இயக்க போகிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னுடைய லக்ன பிரகாரம் முரு முருகப்பெருமான் தான் இயக்க போகிறாருன்னா அப்போ அவர் சார்ந்த விஷயத்தை நான் பயன்படுத்தணும். ப்ளஸ்ஸாக இருந்தாலும் சரி மைனஸாக இருந்தாலும் சரி. சப்போஸ் எனக்கு அவர் மைனஸாக இருக்காருன்னா அவருடைய விஷயத்தை நான் அதிகமாக பயன்படுத்தணும். ப்ளஸ்ஸாக இருந்தால் இன்னும் நல்ல விஷயம், அவரோட சேர்ந்து ட்ராவல் பண்ணிடணும். எனக்கு இவர் தான் பத்து வருஷத்தை இயக்க போகிறாரு ஒரு விஷயம் முடிவாயிடுச்சுன்னா அவரோட சேர்ந்து நான் மிங்கிள் ஆகிடணும். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கலர்ஸு, அந்த உணவுப் பொருள், நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள், நம்ம ஸ்டோன்ஸு, மற்ற எல்லா விஷயமும் அதில் மிங்கிள் ஆகி வந்துடும். இது தேவைக்கு தான் பயன்படுத்தணும். அதுலேயும் வந்து முழுமையாக நீங்கள் அப்படியே செய்யணும்னு சொல்லிட்டு பரிகாரத்தை நம்ம அதிகமாக வலியுறுத்தது இல்லை. உங்களுக்கே தெரியும், தேவைப்படுற இடத்துல மட்டும்தான் பரிகாரம். பரிகாரமே எல்லாத்துக்கும் தீர்வாகாது. ஆனால் அந்த பத்து வருஷத்தை இயக்கக்கூடிய விஷயங்கள் யாரும் நம்ம ஏஎல்பியில் சொல்லிட முடியும். அது சார்ந்த விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது பலன் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஐயா ரிவ்யூ பண்ணி பார்த்துங்கன்னு சொல்கிறது காரணம், அந்த ஒரு விஷயத்தை கேட்ச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு நன்மை கொடுக்கணும். போகாதவருக்கு தயவு செஞ்சு வழி தேடாதீங்க, நீங்களே ஏஎல்பி கற்றுக்குங்க, உங்களுக்கு அந்த விஷயம் புரிய வரும்.
இன்னைக்கு நிறம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.